அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வரும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு நீட்டான வீடு தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை 6000 ரூபா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பிபிஓலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கீழே இடம் இருக்குது. வீடு முதல் மாடி வீடு. தண்ணி பிரச்சனை இருக்காது. கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது உங்களுக்கு. சேஃப்டியான ஏரியா. பக்கத்தில் காலேஜு ஸ்கூல்லாம் இருக்குது. ரொம்ப மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 6000 ரூபா, அட்வான்ஸ் 30,000 ரூபா வரும். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.